மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயனை பேசி வர மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வு ஏதோ ஒரு சக்தியினால், கண்ணுக்கு தெரியாத சக்தியினால் நம் வாழ்வு மட்டுமல்ல, நம் மனது மட்டுமல்ல, அத்தனையும் ஏதோ இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனிதனுக்கு தெய்வ பக்தியோடு கூடிய அந்த நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பயிற்சியை நம் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஒளியைத்தான் தருகின்றது. கலங்கி நிற்பவருக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கும் ஜோதிடம், அதிலும் சோழி பிரசன்னம் ஒரு அற்புதமான கலைங்க. ஆயிரம் சொல்றாங்க இல்லையா, அதாவது திருக்கணித பஞ்சாங்கமா வாக்கிய பஞ்சாங்கமா என்ற கலங்கி நிற்கும் பொழுது இதற்கு இடையில வர்றதுதான் இந்த சோழி பிரசன்னம். பிரசன்னம் என்றுமே உண்மையை தெல்ல தெளிவாக உணர்த்தக்கூடியது. கடந்த காலம் மட்டுமல்ல, எதிர்காலம் மட்டுமல்ல, நிகழ்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலைதான் சோழி பிரசன்னம். அந்த வகையை பார்க்கும் பொழுது நாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியை சந்தித்து விட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் எதிர்பார்க்கின்றோம். இடையில் வருவதுதான் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சியை எந்த அளவுக்கு பயத்தோடு நாம் உற்று நோக்குகின்றோமோ அதை விட மூன்று மடங்கு பயத்தோடு கொஞ்சம் கலவரத்தோடு தான் எதிர்பார்க்கின்றோம் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. சொல்லலாம் யோககாரகன் ராகு என்றும் ஞானகாரகன் கேது என்றும் சொல்லலாம். நிழல் கிரகங்களாக இருந்தாலும் கூட பலம் வாய்ந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனையே ஸ்தம்பனம் பண்ணி விடுகின்றன ஒரு நான்கு மணி நேரம். அப்போ இதனுடைய பலம் நாம் தெரிந்து கொள்வோம். நமக்காக சொந்த வீடு இருந்தாலும் கூட அந்த வீட்டுக்குள் ஒரு பாம்பு இருப்பதாக நாம் புறப்பட்டு விட்டால் முதலில் நாம் செய்வது அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துடுறோம். கொஞ்ச நேரமா இருந்தாலும் கூட அந்த சர்ப்பத்திற்கு அந்த இடம் சொந்தமாகி விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சற்று கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், பொறுமையா இருப்பதோடு எச்சரிக்கையா இருக்கணுங்க. இந்த ராகுகேது பயிற்சி என்னுடைய அனுபவத்துல மிக கவனமாக இருக்கக்கூடியது. பார்த்தீங்கன்னா அதாவது மீனத்தில் இருந்த ராகு இப்ப கும்பத்துக்கு வர, அந்த கும்பத்தில் வரக்கூடிய ராகுனுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு, அவர் முன்னும் பின்னும் பார்ப்பார். ராகுவை பொறுத்த வரைக்கும் முன்னும் பின்னும் பார்ப்பார்கள். அப்ப கும்பத்தில் வருகின்ற ராகு மீனத்தை ஒரு பார்வையாக பார்க்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மகரத்தையும் அவர் பார்க்கின்றார். அந்த வகை பொழுது மீனராசி.
ராகு பார்க்கின்ற பார்வை மீனராசி. உங்க இடத்துல தாங்க இருந்தாரு, ஆனா உங்களை பார்க்கலைங்க. பாம்பு அது பாடும் போயிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த போன பாம்பு திரும்பி நம்ம நோக்கி வரும்போது நடுங்கி போகின்றோம், வியர்த்து போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சர்பத்தின் பார்வை, ராகுவின் பார்வை மீனராசி படுகின்றது. எப்படி இருக்கு என்பதை நான் தெளிவாக பன்னெண்டு ராசிக்கு நான் சொல்ல போறேன். சோழி பிரசங்கம் அதுக்கு முன் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடணும் எப்படி இருக்க போகிறது, எவ்வாறு இருக்கலாம். மழை வருது, மழை வருவதற்கு முன் கொடையெடுத்து செல்பவன் தானே புத்திசாலி. கவனமாக இருந்து விடுங்கள். கவனமாக இருந்து விட்டாலே நாம் எச்சரிக்கையாக இருந்து விடலாம் அல்லவா? அந்த வகையை பார்க்கும்போது நான் ஏற்கனவே மகரத்தை பற்றி சொல்லிவிட்டேன். அடுத்ததாக ச ராகுனுடைய பார்வை படப்போகின்ற மீனத்தை பற்றி இப்போ சொல்ல போறேன். மீனராசி அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பார்வைன்னு சொல்லுவாங்க, பார்வை, இந்த பார்வை அற்புதம். இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. இந்த ராகு கேதுனுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ராகுக்கும் கேதுவுக்கும் ஒரே பார்வை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு. அதே நேரம் சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மீனராசிக்காரர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று இருந்தவர்களுக்கு சர்பத்தின் பார்வை உங்கள் மீது படப்படுவது. மிக கவனமாக யோகம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதம், நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை, நல்ல தொழில் முன்னேற்றம் அத்தனையும் அளப்பரிய முறையில் தரக்கூடிய ஒன்றாகு, அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒன்றாகு. கவலையே மற்றதெல்லாம் கவலையே படாதீங்க. எதையெல்லாம் இழந்தீர்களோ, இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, ராகுவை போல் கொடுப்பவன் இல்லை, ராகுவை போல் கெடுப்பவன் இல்லை என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைக்கிற என்னுடைய அனுபவத்துல நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை எல்லாத்தையும் இழக்கின்ற ஒரு சூழ்நிலையும் அவன் தந்து விடுவார். ஆசை, அதீத ஆசையின் காரணமாக மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி நகர்த்தக்கூடியவனும் ராகு தாங்க. அதனால மிக கவனமாக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாதுங்க, இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு முப்பது மணி அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நடைபெறுகின்றது. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் மட்டுமல்ல, ராகு, ராகுவை எவ்வாறு அமைத்திருக்கிறார்கள் தெரியுமா? இங்கு வந்து நாகராஜா நாகராணி என்ற அற்புதமான வடிவம் சர்பத்திற்கு அருகே, அந்த பாம்பு புற்றுக்கு அருகிலே அற்புதமான ஒரு வடிவம். அன்று மிகப்பெரிய ஒரு பாலாபிஷேகம், அவசியம் நீங்கள்லாம் கலந்துக்கணும். அதே நேரம் இந்த ராகு கேது பயிற்சியில மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய ராசி ஒன்றும் இல்லைங்க. வாங்க, மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க, உங்க கையால பாலாபிஷேகம் பண்ணுங்க. வேற எந்த கோயிலுக்கும் அபிஷேகம் பண்ண விட மாட்டாங்க. நீங்கள் இந்த ஆலயம் வந்து உங்கள் கரத்தாலேயே பாலாபிஷேகம் பண்ணலாம். அதே நேரம் பரிகாரம் என்பது பொதுவாக இல்லைங்க. தீதும் நன்றும் பிறதரவாரா என்றாலும் கூட மழைக்கு குடை வைத்துக் கொள்வது போல, வெயிலுக்கு காலில் பாதனை நிதி கொள்வது போல கேட்கலாம் இல்லையா? இறைவா, விதியோ ஊழ்வினையோ தவறு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று இறைவனிடம் இறைஞ்சுகிறோம் அல்லவா? அந்த பாவ மன்னிப்பை நோக்கி நாம் நகர்கிறோம் அல்லவா? அந்த வகையில பரிகாரம், அந்த வகையில பரிகாரம். பத்து அடி விட வேண்டிய இடத்துல ஒரு அஞ்சு அடி விழும். அடியின் எண்ணிக்கை குறையுமே ஒழிய அடியினுடைய வலி குறையாதுங்க. அந்த வகையில் ஒரு அழகான பரிகாரம் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் திருத்தணி அருகே உங்க கையால் பாலாபிஷேகம் செய்து யாரெல்லாம் பரிகாரம் பண்ணிக்கலாம் கேட்கலாம் இல்லையா? இந்த பன்னெண்டு ராசி இருக்கு, இதுல இந்த ராகு பகவான் கேது பகவானால் இவங்கெல்லாம் பரிகாரம் பண்ணிக்கணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம். அதோடு இல்லைங்க, கும்பமும் மீனமும் பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் ஒரு குடும்பம் என்ற ஒரு அழகான குடும்பம் இல்லறம். அந்த இல்லறத்தில் ஒருவர் மட்டும் இருப்பதில்லை. மனைவி இருக்கலாம், தாய் இருக்கலாம், தந்தை இருக்கலாம், பிள்ளை இருக்கலாம், பேரன் இருக்கலாம், பேத்தி இருக்கலாம், தாத்தா பாட்டி இருக்கலாம். அத்தனை பேரும் அமைந்த இந்த குடும்பம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்று சொல்லணும். ராகு பகவான் கும்பத்துக்கு வந்து விட்டார். அவர் பார்க்கின்ற பார்வை யாரை பார்க்கிறார்? மகரத்தை பார்க்கின்றார். பார்வை மகரத்தில் ராகு இரண்டாம் இடம், கேதுவோ எட்டாம் இடத்தை பார்க்கின்றார்கள். அதே நேரத்தில் மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் பன்னெண்டுல ராகு, ஆறுல கேது பகவான் பார்க்கின்றார்கள். சற்று கவனமா இருக்கணும். இதுவரை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு பொன்னாள், இதுவரை இழந்ததை திரும்ப அடையக்கூடிய ஒரு அருமையான நாள். கண்ட கனவுகள் நடை என்னவாகும், கனவுகள் நிறைவேறும். அதே நேரத்தில் நல்லவனை போல் நாடகம் ஆடுகின்ற மனிதர்களை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை, அதீத ஆசையக்காரம், நல்ல வாழ்க்கை போயிட்டு இருங்க அமைதியா. அந்த நேரத்தை தவறான தொடர்புகள், தவறான மனரீதியான பழக்க வழக்கங்கள், தவறான மனிதர்களால் சில இழப்பு இழக்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும். ஒரு முறைக்கு இருமுறைக்கு மூன்று முறை யோசித்து செல்லப்படக்கூடிய காலம் இந்த ராகு கேது பயிற்சி காலம். பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வருட காலம். இந்த ராகு கேது பயிற்சியோட வலைகள் எங்க சூரியனே தன்னுடைய சக்தியை இழந்த காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல வரல. அதேமே பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு பாருங்க என்னுடைய அனுபவம், ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த ஒரு வெற்றியை அடைந்து விட்டோம். அந்த நேரத்தில் அந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடலாம்? நண்பர்களோடு சேர்ந்து தவறான சந்தோஷம் கொண்டாடுவதை விட ஒரு ஆலயம் செல்லலாம். மனைவியையோ பிள்ளைகளையோ அழைத்துக் கொண்டு ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். அந்த சந்தோஷத்தை இப்படி கொண்டாடுவதும் ஒரு சிறப்பு தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய, மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இருந்து விட்டாலே போதும். சொல்ல வேண்டியது என் கடமை தானே. ஒரு நல்ல குருவாக, ஒரு நல்ல நண்பனாக இருந்துதான் இந்த சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். நான் திரும்பவும் சொல்கின்றேன், ராகு பகவான் அருமையான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்க்கை, தெல்ல தெளிவான ஒரு வாழ்க்கை. கலங்கி போன ஒரு மனதிற்கு ஒரு ஓடம் கிடைத்தது போல, கடலில் தத்தளிப்பவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிவது போல இந்த ராகு கேது பெயர் சில பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல நீங்கள் பலன் பெறப் போகின்றீர்கள். அதே நேரத்துல புயல் வருவதற்கு முன் எவ்வாறு இருக்க வேண்டும்?
ஒரு புயல் வந்த பின்பு கவலைப்படுவதோ கலங்குவதோ அர்த்தம் இல்லை, அதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். திருமணமா ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்றீங்களா, ஒரு முறைக்கு மூன்று முறை யோசியுங்கள். நல்ல வாழ்வா, ஒரு நீண்ட தூர பயணமா, வெளிநாடு பயணமா, எதுவாக இருந்தாலும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த ராகுகேது பயிற்சியில் நான் ஏன் சொல்றேன்னா, ராகுவை பொறுத்த வரைக்கும் கும்பம், கும்பத்திலிருந்து அவர் பார்க்கின்ற பார்வை யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனம், அடுத்ததாக பார்த்தா மகரம். ஒரு சர்வம் இப்படி இருக்குன்னா இப்படி மட்டும் பார்க்காது, இப்படியும் பார்க்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகரக்கூடிய வந்தாலும் ராகு. அதே நேரத்தில் கேது, கேதுவை பொறுத்த வரைக்கும் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் சிம்மத்திலிருந்து சிம்மம், சிம்மத்திலிருந்து அவர் யாரை பார்க்கின்றார் என்றால் கடகத்தை பார்க்கின்றார். அதாவது அதே நேரத்தில் எப்படி பார்க்கிறார் பாருங்களேன், அது என்ன பார்வை பார்க்கின்றார் என்பதை நீங்கள் கவனம் பார்க்கணும். அதே நேரத்தில் கன்னியையும் பார்க்கின்றார். சிம்மத்திலிருந்து கடகத்தையும் கன்னியையும் பார்க்கின்றது. ஒரு காலகட்டம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா முன்னுக்கு விட இப்போ நீங்கள் அதிகமாக கணக்கணும். ஏன்னா கன்னியில ஆறில ராகு ருணரோக சத்ரு, பன்னெண்டுல விரயகேதுவாக வருகின்றார். இந்த விரயகேது அதாவது விரயத்தை சுபமாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். அந்த வகையில் பாரு கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறுல ராகு எவரு வருகின்றார் என்றால் ருண ரோகமாக வருகின்றார், சத்ருவாக வருகிறார். பன்னெண்டு இல்லை விரய கேதுவாக வருகின்றார். கொஞ்சம் கவனமா கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். அதே நேரம் கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எவ்வாறு இருக்கும் என்று வேணா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கேது பகவானுடைய பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் கடகத்தில் எட்டுல பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகுவாக எப்படி வம்பு வழக்கு வீண் விரயங்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் பேசுகின்ற பேச்சு செயல் அத்தனையும் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சியிலே எச்சரிக்கையாக இருந்து விட்டால், நல்ல தசாபுத்தி அமைந்து விட்டால், இறையருள் தேர்ந்து வருமானால் அற்புதம் என்றுதான் நான் சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம், கண்கலக வேண்டாம். இந்த ராகு கேது பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு தர காத்திருக்கின்றார். அதே நேரம் என்னுடைய அனுபவம், கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் காளி தெய்வம், அந்த பத்ரகாளி தான் அவனுக்கு தெய்வம். பத்ரகாளியை பாதம் படித்து விட்டாலே தப்பித்து விடலாம் மீனராசிக்கு. அதே நேரத்தில் கேது, கேதுவை பொறுத்த வரைக்கும் அந்த மகா கணபதி, மகா கணபதியினுடைய வழிபாடு இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் மகா கணபதி வழிபாடு மிக எளியது, மிக பிரம்மாண்டமான ஆலயம். அரச மரத்துக்கு கீழே அற்புதமாக அமைந்து அருள் தரக்கூடியவன். அங்கு சென்று உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகம்புல் மாலை சாத்துங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் ஒரு ஐந்து தேங்காய் கோக்கப்பட்ட ஒரு மாலையை அவருக்கு சாத்துங்க. மனமுருக மகா கணபதியை தியானம் பண்ணுங்க. இது ஒரு மந்திரம் சொல்லித்தரங்க. ஓம் கம் கணபதியே நமக என்று சொல்வீர்களானால் கேது ஞானம், ஞானம் எப்பங்க வரும்? அதாவது சொல்வார்ல கண்ணதாசன், கட்டிலுக்கு கண்ணி, கட்டிலுக்கு கண்ணி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி, கெட்ட பின்பு கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் நமக்கு வேண்டாங்க. கண் இருக்கும் பொழுதே நம்ம வெற்றியை நோக்கி நகர வேண்டும். கண் இருக்கும் போதே புண்ணியாத்மாக்களை தரிசிக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவும் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கின்றார். கவனமாக இருந்து விடுங்கள், நிதானமாக இருந்து விடுங்கள், பார்த்து பழகுங்கள்.